1, தோல்வி வந்தாலே முடிவு இல்லை, அது இன்னும் வலிமையாய் எழுந்து நீ உன் வெற்றியை உருவாக்கணும் என்பதற்கான அழைப்பு. 2, மக்கள் சிரித்தாலும் பரவாயில்லை, தோல்வி உன்னை கற்றுக் கொடுத்து நாளை வெற்றி வரும் என்று நம்பிக்கை கொடுக்கும் சக்தி. 3, இன்று தள்ளப்பட்டாலும் நாளை உயர்வாய். தோல்வி என்பது உன் மனதை செதுக்க வரும் மறைமுக ஆசீர்வாதம். 4, தோல்வி நம்மை தடுக்காது, நம்மை தயார்படுத்தும். தொடர்ந்து நடந்தால் வெற்றி நிச்சயம் உன் கதவை தேடி வரும். 5, நீ விழுந்த இடம் முக்கியமில்லை, எழுந்து நடந்தால் போதும். தோல்வி அதை தாண்டி செல்லும் தைரியம் தரும். 1, உன் பயணம் மெதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ நின்றிடாததுதான் வெற்றி. 2, இன்றைய சிரமம் நாளைய வெற்றிக்கான பரிசு. 3, கைவிடுவது எளிது, முயற்சி தொடர்வதுதான் வெற்றியாளரின் அடையாளம். 4, நீ நினைப்பது பெரியதாகட்டும், உழைப்பும் அதைவிட பெரியதாகட்டும். 5, வெற்றி திடீரென வராது, தினமும் சிறிது வளர வேண்டும். 6, தோல்வி ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லை, அது வெற்றிக்கான கம்மா மட்டுமே. 7, நாளை என்ன ஆகும்னு பயப்படாதே, இன்று என்ன செய்கிறாய் என்பதுதான் முடிவை தீர்மானிக்கும். 8, பிரச்சனை வந்தா ஓடாதே, அதுக்கு நேராக நில்ல, அது பாதி தீர்வு. 9, நீ விரும்பும் வாழ்க்கைக்காக சில நாட்கள் கஷ்டம் அனுபவிக்க வேண்டும். 10, நம்பிக்கையுடன் தொடங்கு, பொறுமையுடன் கடைசி வரை போ. 11, நெருக்கடி வந்தால் மனசு தளராதே, அங்கேயே உன் கேரக்டர் உருவாகிறது. 12, உன் கனவு உன்னை பயமுறுத்துங்கிற அளவு பெரியதாக இருக்க வேண்டும். 13, யாரும் நம்பலன்னு கவலைப்படாதே, நீ உன்னை நம்புறது போதும். 14, தோல்வி சொல்லுது வேறொரு முறையை முயற்சிப்பான்னு. 15, வெற்றி வாங்குறவங்களா இருக்கணும்னா தவறு செய்ய பயப்படக்கூடாது. 16, இன்றுக்கு ஒரு சிறிய முயற்சி, நாளை பெரிய மாற்றம். 17, கடின உழைப்புக்கு ஷார்ட்கட் இல்லை, ஆனால் அதன் பலன் நிச்சயம். 18, அனைவரும் ஒரே இடத்திலிருந்து துவங்க மாட்டாங்க, ஆனால் உழைப்பால் எல்லோரும் உயரலாம். 19, வெற்றி நின்னு கையில் விழும்னு எதிர்பார்க்காதே, அதுக்காக ஓடி பிடிக்கணும். 20, நீ மாற்றமா இருந்தாலே உன் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிருச்சு.